ஓம் கம் கணபதியே நமக.
மிதுனத்தை பொறுத்த வரையிலும் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான்றதுனால எல்லா இடத்திலும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவுக்கும் வரமாட்டீங்க. ஓரளவுக்கு உங்களை நிதானப்படுத்தி சிந்தித்து ஆலோசித்து தான் நீங்கள் சில முடிவுகளையும் விஷயங்களையும் எடுப்பீங்க. அதுவே சில நேரங்களில் உங்களுக்கு தவறாக போய் சில இடங்கள்ல பிரச்சனைகள்ல போயிருக்கும். இது நாள் வரைக்கும் அப்படித்தான் ஆயிட்டு இருக்கு. இருந்தாலும் எப்பயுமே உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் மிக்கவராக தாங்க இருந்துகிட்டு இருக்காரு. அதுவும் இப்போ இந்த காலகட்டம் பார்க்கும் பொழுது புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்தில் அமர்ந்து நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. உங்கள் ராசிநாதன் நல்ல சப்போர்ட்ல இருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா பணன்றது ஓரளவுக்கு எப்பயும் கையில் இருப்பு இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும். யாரோட பணமாக கூட இருந்தாலும் பேக்கெட்டில் பத்து ரூபாய் தங்கும். அதை போல் ஒரு அமைப்பு தாங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே போல் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு யாருக்கு அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் அவங்க விருப்பமே அதாக தான் இருக்கும். அது ஒரு சிலர் போகலாம், ஒரு சிலர் போகாமல் கூட இருக்கலாம். ஆனால் மனதுக்குள் அவங்களோட க ஆசை என்ன, லட்சியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டு பயணம் செல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களாகத்தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படித்தான் அது உங்களுடைய அமைப்பு. அப்படி புதன் பகவான் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது இந்த மாதிரி அந்த வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் மீதெல்லாம் அதீத நாட்டம் இருக்கும். நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லணும்னு ஆசை இருக்கும். அதே போல் இறைவன் மீது அதீத பக்தி உள்ள உங்களுக்கு நிறைய கோவில்களுக்கு நிறைய அதை ஒரு தெளிவான அமைப்போடு இருப்பீங்க. ஆசைன்றதை விட உங்களுக்கு அது ஒரு குறிக்கோளாகவே இருப்பீங்க. எல்லா நிகழ்ச்சியும் நல்லதாக இருக்கணும், நம்ம செய்கிறது எல்லாம் நன்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு மிதுன ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கீங்க. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால குடும்பத்திலும் உங்களுக்கு மரியாதை ஏற்படும். உங்களுக்கு உரிய மரியாதை, உரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான அனைத்து வகையிலும் உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு நல்ல சூழ்நிலையாக அமையுதுங்க. குடும்பத்திற்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் செய்யறதுக்கு இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். அதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுப செலவாக இருக்குது. அதுவும் குடும்பத்திற்காக, உங்கள் குடும்பத்திற்காக செய்யக்கூடிய அனைத்து வா பாக்கியங்களும் இப்போ உங்கள் ராசிநாதனால உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழிலில் வளர்ச்சி இருக்குதுங்க. தொழிலில் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் தொழில் மீது அதீத நம்பிக்கை இப்போதாங்க வரும். ஏன்னா வேலையெல்லாம் செய்வீங்க, அது பெரிய ஈடுபாடு இருக்காது. ஏதோ செஞ்சோமா, காசு வருதா, பணம் வருதா, குடும்பத்துக்கு செலவு பண்ணமான்ற மாதிரியான எண்ணத்தோடு செயல்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேலையை எப்படி செய்யணும், நான் சரியாக செஞ்சு இன்னும் முன்னேற்றம் ஏற்படுத்திக்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இப்போ அந்த மாதிரியான குரு உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்துவார். அந்த மாதிரி எண்ணங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல் லாபம் ஏற்படும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் இருக்குது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இப்போ வெளிநாட்டு பயணம் செல்ல உங்களுக்கு அனைத்து விதத்திலும் சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. ஏற்கனவே நான் வெளிநாட்டில் தாங்க இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தோட சேர்வது, மறுபடியும் ஊர் சுற்றுவது, இல்லை வந்து ஊர் பயணங்கள் செல்லுவது, மறுபடியும் வெளிநாட்டிற்கு செல்வது, அந்த மாதிரியான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சரியான அமைப்பை குரு பகவான் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறதுனால நீங்களாக வருவீங்க, ஊருக்கு வருவீங்க, எல்லாம் பார்ப்பீங்க. ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்குதுங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகக்கூடிய காலமும் இதுதான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது தசா புத்தி சரியாக இருந்தால் குரு பலன் இருந்தாலும் திருமண யோகம். ஆனால் நைன்டி பர்சன்ட் பொது பலன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் யோகம் உண்டாகுதுங்க. திருமண பாக்கியம் உண்டாகுது. குடும்பம் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் பார்க்கும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அம்சம் இருக்குது. எல்லா விதத்திலும் மாறுதல் இருக்குது. இது நாள் வரைக்கும் படிக்கணும்னா கொஞ்சம் ஆர்வம் குறைவாக இருக்க மாதிரியோ ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை படிக்க விடாமல் தடுத்துட்டு இருந்தது கூட இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உங்களுக்குரிய படிப்பை நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. ஒன்றை மட்டும் பார்த்துக்கணுங்க, உடல் நிலையை மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு வரல அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தை அவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதாவது உடம்பு சின்னதாக பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பார்ப்பது ரொம்ப எளிதான ஒரு விஷயமா போயிடும். அதை வந்து கிரிட்டிக்கலாக மாற்றிக்காம நீங்கள் எளிமையாக கொண்டுட்டு போயிடுங்க. சில விஷயங்களை நம்ம எளிமையாக கொண்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணாலே போதும், உங்களுக்கு பாக்கியம் கண்டிப்பாக இருக்குதுங்க. பணத்தை வந்து பாதுகாக்கும் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பணப்புழக்கம் நல்லா இருந்தாலும் நீங்கள் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா விரய செலவுகள்னு வரும்பொழுது அது சுப விரய செலவாகவே இருந்தாலும் நம் கைக்குள் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏற்கனவே இருக்கிற கடன்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதிய கடன் வாங்காமல் இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏதாவது செலவு வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு நாம் வந்து கடன் வாங்கிக்கலான்ற எண்ணம் ஏற்பட்டால் அது கடன் வந்து உங்களை விட்டு போகவே போகாது. ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை இந்த சூழ்நிலை தாங்க. சில விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பண விஷயத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலட்சியமாக தான் இருப்பீங்க. என்னதான் திட்டமிடல் இருந்தாலும் நீங்கள் பண விஷயம்னு வரும்பொழுது மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு செலவு பண்ணுறதா இருந்தாலும் அதை ஒரு பெருசாக பொருட்படுத்திக்க மாட்டீங்க. இஷ்டத்துக்கு எடுத்து செலவு பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் இல்லைன்ற நிலைமைக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இப்போ நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பணம் வந்து சாதாரண விஷயம் இல்லைங்கிறது எப்போ உங்களுக்கு புரியுதோ அன்னையிலேருந்து உங்களுக்கு நல்ல லைஃப் ஸ்டார்ட் ஆகிடுங்க.
சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து திடீர் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரனால் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படுது. அதே போல் நல்ல சுப காரியங்கள், பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறார். எந்த முடிவு எடுத்தாலும் நல்ல ஒரு இன்பமான முடிவாக வரக்கூடிய சூழ்நிலையையும் சுக்கிர பகவான் கொடுக்கறது உங்களுக்கு பெரிய மாற்றம் தாங்க. அதே போல் கோவில்களுக்கு செல்வது, கோவில் பணி செய்வது, அதை போல வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகப்படியாக வருது. அங்கிருந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளும் ஏற்படும். அந்த போஸ்டிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஆட்களாக சிலர் வந்து அமையக்கூடிய வாய்ப்பும் இந்த பாக்கியமும் சுக்கிரனால் கிடைக்குது. திடீர் பதவிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் சனி பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சனி பகவான் இப்போ வக்கர பயிற்சியில் இருக்கிறதுனால இப்போ இன்னும் நல்லா உங்களுக்கு மாற்றங்க. சனி வக்கர பயிற்சியில் இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்க்கையை இந்த நான்கு மாதங்களுக்குள்ளே எவ்வளோ மாற்றிக்கணுமோ அவ்வளோ மாற்றிக்கலாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகும், தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குதுங்க. சனி பகவானால் மட்டும்தான் ஒரு தொழிலை முழுமையாக நமக்கு அருளை செய்ய முடியும். அதனால் இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது பிரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, அரசாங்க ஊழியராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் உங்களுக்கு உரிய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்க்கும் பொழுது இந்த நேரம் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியில் அனைத்தும் சாதகமாக இருக்குதுங்க. கொஞ்சம் யோசித்து பேசிக்கிட்டா மட்டும் போதுங்க. என்னதான் நீங்கள் பேச வரீங்களோ அதை கரெக்டாக யோசித்து பேசுங்க. சில இடங்களில் உங்களையும் மீறி சில வார்த்தைகள் வரும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களும் உங்கள் பெயர் கெடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக சொன்ன விஷயம் கூட அங்கே பெரிய பிரச்சனைகளாக மாறும். அது எந்த இடம் பொருள் பார்த்து பேசுறது ரொம்ப நல்லதுங்க. எங்கேயுமே வந்து விளையாட்டாவோ அலட்சியமாவோ எந்த வார்த்தைகளையும் விட்டுறாதீங்க. சில நேரம் அது உங்களுக்கு காலத்துக்கும் கெட்ட பேராக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு பேசுறது ரொம்ப நல்லது. பயணங்கள் அதிகமாக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதிகமான பயணங்கள், ஊர் பயணங்களாக இருக்கலாம், சுப நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடியது, ஏதோ ஒன்று காரணம் இல்லாமல் போக போகிறது இல்லை, ஆனால் காரியத்தோடு தான் போவீங்க. இருந்தாலும் அது உங்களுக்கு பயணத்தினால் உங்களுக்கு பெருமளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலவு அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மன அமைதி இல்லாமல் இது நாள் வரைக்கும் இருந்த உங்களுக்கு ஓரளவுக்கு மன அமைதி கிடைக்குதுங்க. மனசில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சஞ்சலங்கள், சிக்கல்கள் எல்லாம் போகக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அதே போல் மற்றவர்களுடன் பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா தனிமையாக இருக்கும் பொழுது சில பிரச்சனைகளை உங்களால் எப்படி ஏதுன்னு உங்களை பிரிஞ்சிக்க முடியாமல் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ பேசுவீங்க, மற்றவங்க கிட்ட பேசுவீங்க. ஆனால் பேசுகிறதோட நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. மற்றவங்களோட ஆலோசனைகளை கேட்காதீங்க.
ஏதாவது பேசணுமா நல்லபடியாக பேசுங்க, தப்பு கிடையாது. ஆனால் மற்றவங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்கும் பொழுது அது அவர்கள் உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு சரியாக வராது. அதனால சில சிக்கல்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் பார்த்து நிதானமாக செயல்பட்டால் இந்த காலம் உங்களுக்கு அற்புதங்க. ஆனால் வரக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பேசுங்க. நிறைய மனம் விட்டு பேசும்பொழுது மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிதுனத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா பண வரத்து அதிகமாக இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான அனைத்து பாக்கியங்களும் இருக்குது. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம் எதுன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலையை நம்ம கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பேசணுங்க, அலட்சியப்படுத்தக்கூடாது. அதே போல் பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஏற்கனவே கொடுத்துருக்கிற பணத்தை நீங்கள் வாங்கணும்னா இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு உரிய பணங்கள் வந்து சேர்வதற்கான பாக்கியம் இருக்குது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது கடன் வந்து நீங்கள் வாங்காமல் தடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேலும் மேலும் கடனை ஏற்றிக்காதீங்க. இருக்கக்கூடிய கடனை மெதுவாக குறைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. படிப்படியாக குறைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடன் எல்லாரும் பழகக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது. சாதகமான சூழ்நிலை இருக்குது. இப்போ ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணலாம், அம்மன் வழிபாடை தொடர்ந்து பண்ணலாம். அது எந்த கிழமையாக இருந்தாலும் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்கும், பலன்கள் நல்ல பலனாக இருக்கும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பல தலைமுறைக்கு உண்டாகக்கூடிய அனைத்து நன்மைகளையும் சேர்த்து தருங்க. ஏன்னா குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே மற்ற அனைத்து தெய்வங்களின் நல்லாசையும் நமக்கு கிடைக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் முடிந்த வரையிலும் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்ல அமைப்பில் ஏற்படும். இது நாள் வரையில் இருந்து வந்த சிக்கல்கள் கூட படிப்படியாக குறைந்து முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். கண்ணியமாக நடந்து கொள்ளக்கூடிய அனைத்து சூழ்நிலைகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. ஏன்னா நீங்கள் என்னதான் நல்லவங்களாக இருந்தாலும், என்னதான் நியாயமாக இருந்தாலும் நமக்கு சூழ்நிலைங்கிறது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில இடங்களில் நம்மளை சா தேவையில்லாமல் வந்து தப்பான ஒரு ஆட்களாக மாறக்கூடிய காலத்தை காமிச்சிரும். அதனால் அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நமக்கு சில விஷயங்கள் நன்மை சேரணும், நேர்மறை எண்ணங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இறைவனோட அனுகிரகம் வேணும். அதனால் குலதெய்வ வழிபாடு, தெய்வத்தின் வழிபாடு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கான பலன் நல்ல பலனாக கிடைக்கும்.